விழுப்புரம் மாவட்டம்தான் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஊர்களுக்கு முழுமையாக நிவாரணம் தர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலும் அவர் நேரில் வந்தபோது மனு அளித்து வலியுறுத்தினேன்.
லைட்டாக செல்லை பின்னாடி எடுத்துக்க.
அதன் அடிப்படையில் இன்றைக்கு பெரும்பாலான ஊர்கள் வெள்ளம் சூழப்பட்ட ஊர்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாயும், பாதிக்கப்பட்ட குடிசை வீடுகளுக்கான தொகையும், அதுபோல விவசாயிகளுடைய பாதிப்பு குறித்த கணக்கெடுப்பும் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிவாரண உதவிகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தாயுள்ளத்தோடு இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள். அது இல்லாமல் ஆங்காங்கே தொண்டு நிறுவனங்களைச் சார்ந்தவர்கள், ரோட்டரி போன்ற நிறுவனங்களைச் சார்ந்தவர்கள், அரசியல் இயக்கங்களைச் சார்ந்தவர்களும் மக்களுக்கு உதவிகளை செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் இந்த தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் குறைந்தபட்சம் ஒரு தொகுதிக்கு ஆயிரம் பேர் என்ற விதத்தில் நான் சில கிராமங்களை, அதிக அளவில் பாதிக்கப்பட்ட கிராமங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை, அதுபோல் சமையல் பொருட்கள், சில இடங்களிலே போர்வை, சில இடங்களிலே புடவை என்று எங்களால் முடிந்த அளவுக்கு உதவிகளை செய்திருக்கோம். சுமார் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நம்முடைய மாவட்டத்தில் இந்த மழை வெள்ளத்தால் பதினாறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கி இருக்கிறார்கள். அது அல்லாமல் என்னுடைய சார்பிலே எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களுடைய வழிகாட்டுதலில் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீதம் வழங்கி வருகின்றோம். இங்கே இரண்டு பேருக்கு இன்றைக்கு நிதி வழங்கியிருக்கின்றோம். ஏற்கனவே நாலு பேருக்கு வழங்கியிருக்கிறோம். மீதமுள்ளவர்களுக்கும் வழங்குவதற்கு இருக்கின்றோம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு ஒரு மசோதா தாக்கல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை பொறுத்தளவில் பாஜகவுடைய ஏமாற்று வித்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது தேர்தலை நடத்துவது பற்றிய பிரச்சனை அல்ல. அவர்கள் தேர்தல் நடத்துவது பற்றிய பிரச்சனை என்று சொல்லி மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். அது அல்ல. இது மக்களுடைய வாக்குரிமையை பறிப்பதற்கு அவர்கள் செய்கிற திட்டம். இன்றைக்கு எந்த தேர்தல் வந்தாலும் இடைத்தேர்தல் வந்தாலும் மக்கள் வாக்களிக்கிற உரிமை இருக்கிறது. இந்த வாக்குரிமை என்பது சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இல்லை.
செல்லை பின்னாடி எடுத்துக்கண்ணா. அம்பேத்கர் செல்லை பின்னாடி எடுத்துக்க.
சுதந்திரம் அடைகிற நேரத்தில் புரட்சி அம்பேத்கர் அவர்கள் இந்த அனைவருக்கும் வாக்குரிமை என்பதை நம்முடைய அரசமைப்பு சட்டத்திலே உறுதி செய்தார்கள். அந்த வாக்குரிமையை பறிப்பதற்கு அதாவது ஐந்தாண்டு மட்டும்தான் உங்களுக்கு வாக்குரிமை, அதற்கு பிறகு இடையிலே உங்களுக்கு வாக்கு போடுவதற்கு உரிமை இல்லை என்று மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கிற திட்டம் இது. ஏன் என்று சொன்னால், இதே பாஜகவினுடைய முன்னோடிகளாக அன்றைக்கு இருந்தவர்கள் எல்லாம் எல்லாருக்கும் ஓட்டு போடுற உரிமை கொடுக்கக்கூடாது, குறிப்பாக பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது, அதுபோல ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கக்கூடாது, வசதி உள்ளவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று அந்த அரசமைப்பு சட்டத்திலே வாதாடினார்கள். அதையெல்லாம் மீறி புரட்சி அம்பேத்கர் அவர்கள் வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை, குறிப்பாக பெண்களுக்கு வாக்குரிமை என்பதை உறுதி செய்தார். அந்த ஓட்டு போடுற உரிமையை பிடுங்குவதற்கு செய்கிற தந்திரம்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற தந்திரம். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானை எதிரி நாடு போல சுற்றி அவர்கள் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் மாதிரி இந்தியாவை ஆக்க வேண்டும் என்பதற்காக இதை அதிபர் ஆட்சி முறைக்கு கொண்டு போவதற்கு திட்டமிடுகிறார்கள். நம்முடைய நாடாளுமன்ற ஜனநாயக முறையை மாற்றி அதிபர் ஆட்சி முறை, பாகிஸ்தானிலே இருப்பது போல அதிபர் ஆட்சி முறையை, சர்வாதிகார ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். சுதந்திரம் அடைந்த போது பாகிஸ்தானும் சுதந்திரம் அடைஞ்சது. ஆனால் இங்கே அங்கே என்ன நிலவரம், எத்தனை பேர், எத்தனை இராணுவ புரட்சி நடக்கிறது, எப்படி அந்த மக்கள் பாடுபடுகிறார்கள் என்பதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு கலவர சூழலுக்கும் கலவரத்துக்கும் இந்தியாவையும் கொண்டு போக வேண்டும் என்று திட்டமிட்டு செய்கிற சதி வேலை இது. எனவே இதை நாம் கடுமையாக எதிர்க்கிறோம். நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதுபோல india கூட்டணி கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட அனைத்து கட்சிகளும் எதிர்த்திருக்கின்றன. இதை நடைமுறைக்கு வரவிட்டோம் என்றால் இன்றைக்கு இதோ நிற்கிறாங்க பாருங்க பெண்கள், இவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமையை பிடுங்கி விடுவார்கள். நாடாளுமன்ற அவைகள் நடக்க முடியாமல் எதிர்கட்சிகள் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்கள் தலைவர் எழுச்சி தமிழரும் அங்கே இருக்கின்றார். இவர்களுக்கெல்லாம் அம்பேத்கரை பற்றி எந்த மரியாதையும் கிடையாது. இந்து சட்ட மசோதா கொண்டு வரும்போது புரட்சி அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவுடைய முதல் சட்ட அமைச்சராக இருந்து பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்து சட்ட மசோதா கொண்டு வந்தார். பெண்களுக்கான உரிமையை கொடுக்கக்கூடாது என்று அன்றைக்கு அம்பேத்கருடைய கொடும்பாவியை எரித்தவர்கள் தான் இன்னைக்கு இருக்கிற பாஜகவினுடைய அந்த மூதாதையர்கள். எனவே அவர்களுக்கு அம்பேத்கர் மேலே எந்த மரியாதையும் கிடையாது. அவரை எதிர்த்து நூற்றுக்கும் மேற்பட்ட கூட்டங்களை நடத்தியது ஆர் எஸ் எஸ் india முழுக்க. அப்படியானவர்கள் அம்பேத்கரை சும்மா ஓட்டு வாங்குறதுக்காக, இந்த dalit மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குறதுக்காக அம்பேத்கரை பாராட்டுற மாதிரி அவர்கள் பேசுவார்கள். ஆனால் அவங்க உள்ளத்தில் இருப்பது அவர்களை பற்றிய ஒரு காழ்ப்புணர்வு. அது இன்னைக்கு அமித்ஷா வாயில வெளியில வந்துருச்சு. அம்பேத்கரை இழிவுபடுத்தியவர்களுக்கு மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். பாரதிய ஜனதா கட்சி எந்த எஸ்சி எஸ்டி மக்களுடைய தெருவிலையும் போய் ஓட்டு கேட்க முடியாது. அம்பேத்கரை அவமானப்படுத்திவிட்டு அவர்கள் ஓட்டு கேட்க போக முடியுமா என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அமித்ஷா அவர்கள் இதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும்.